அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பஹ்ருல் ஹவா இதா மத்த அகரக. மனோ இச்சையின் கடல் அது பொங்கினால், அலை மோதினால், அதிகமானால் அகுரக மூழ்கடித்து விடும். வஅஹ்வஃபுல் மனாஃபிதி அல சாபிஇ ஃபத்ஹுல் பஸரி ஃபில் மா. இன்னும் நீந்தக்கூடியவனுக்கு மிக அபாயகரமான விஷயங்களில் ஆக அபாயகரமானது கடலுக்குள் நீந்தும் போது கண்களை திறப்பது. இது ரெண்டு இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வாசகம். இந்த விளக்கம் என்ன அப்படின்னா, மனோ இச்சை அப்படின்றத கடலோட ஒப்பிடிச்சிருக்காங்க. இப்போ கடல் நார்மலாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கடல்ல அலைகள் நார்மலா இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அலைகள் எப்போ கடல்ல அதிகமாயிட்டே இருக்குதோ அப்போ அது பெரிய ஆபத்து, கப்பலை கவுத்திடும். அதே போன்று மனோ இச்சைகள் நார்மலாக இருக்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகமாச்சு அப்படின்னா நம்மை போன்ற நீந்தி கொண்டிருப்பவர்கள் அது மூழ்கடித்து விடும். ரெண்டாவது என்ன சொல்றாங்க, இந்த உலகம் என்ற கடல்ல நீந்தக்கூடிய நாம் மனிதன், அந்த கடல்ல நீந்தி கொண்டிருக்கும் போது எப்படி ஒரு மனிதன் கடல்ல நீந்தும் போது அவனுக்கு கடினமான விஷயம் என்னதுன்னா, கடலுக்குள் கண்களை திறப்பதுதான் மிக எரிச்சலை ஏற்படுத்தக்கூடியது. அதே போல ஒரு மனிதனுக்கு அந்த மனோ இச்சை, அந்த பாவத்தினுடைய கடல்ல அவனுடைய கண்ணை இந்த பூமியில அலைப்பாய விட்டுட்டு இருந்தான் அப்படின்னா, ஹராமான விஷயத்தில் அலைப்பாய விட்டுட்டான் என்றால் அவன் ஆன்மீக ரீதியாக குருடனாகி விடுவான் என்பது இதனுடைய கருத்தாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.